நபியே, புனிதம் பரப்பும் போதர் நபியே. நாவில் தேன் தூவும் கருணை இறைவன் அவனின் தூதாக மக்காவின் பதியில் பிறந்தே. தூவும் கருணை இறைவன் அவனின் தூதாக மக்காவின் பதியில் பிறந்தே. தூராக்கி பொய்மை தெளிவாக்கி உண்மை, தூராக்கி பொய்மை தெளிவாக்கி உண்மை தீன் தந்த மஹமூதரே. தூராக்கி பொய்மை தெளிவாக்கி உண்மை தீன் தந்த மஹமூதரே. நாவில் தேன் ஊறும் நாதர் உங்களின் நாமம்தான் கூறி பாடும் பொழுதில் கல்லை எறிந்தும் கடுச்சொல்லை உமிழ்ந்தும் கட்டாக உம் கொள்கை எதிர்த்த பகையோர். கல்லை எறிந்தும் கடுச்சொல்லை உமிழ்ந்தும் கட்டாக உம் கொள்கை எதிர்த்த பகையோர். உள்ளார நொந்தே உமை வாழ்த்த வைத்த, உள்ளார நொந்தே உமை வாழ்த்த வைத்த உயர் ஏந்தல் மஹமூதரே. நாவில் தேன் ஊறும் நாதர் உங்களின் நாமம் தான் கூறி பாடும் பொழுதில் கந்தம் கமலும் கஸ்தூரி மேனியில் கவின் சான்ற வாய்மை துலங்கும் மொழியில். சுகந்தம் கமலும் கஸ்தூரி மேனியில் கவின் சான்ற வாய்மை துலங்கும் மொழியில். மந்தார மேகம் கூடையேந்தும் மன்னா, மந்தார மேகம் கூடையேந்தும் மன்னா மதிவாணர் மஹமூதரே. நாவில் தேன் ஊறும் நாதர் உங்களின் நாமம்தான் கூறி பாடும் பொழுதில் மாண்பிலங்கிடும் மாணவி பொருட்டால் மன்னோனே எங்களின் நன்னாட்டங்களை. மாண்பிலங்கிடும் மாணவி பொருட்டால் மன்னோனே எங்களின் நன்னாட்டங்களை நிறைவேற்றி தந்து மகிழ்வோடு என்றும், நிறைவேற்றி தந்து மகிழ்வோடும் என்றும் வாழவே அருள்வாய் அல்லாஹ். நாவில் தேன் ஊறும் நாதர் உங்களின் நாமம் தான் கூறி பாடும் பொழுதில் பூவெங்கும் உள்ளோரின் நெஞ்சங்களிலே, பூவெங்கும் உள்ளோரின் நெஞ்சங்களிலே புனிதம் பரப்பும் போதர் நபியே, புனிதம் பரப்பும் போதர் நபியே. நாவில் தேன்.
لله رب العالمين، ما في نعمائك في الجزاء وفعلنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل وسلم على رسولك سيدنا محمد عالم العالمين وأشرف المرسلين محزن كنز الوجود ومفتاح خزائن الجود وقبلة الواجد والموجود وصاحب لواء الحمد والمقام المحمود حمام بروج الملكوت وطاووس حضرة الجبروت ومدرس مسجد اللاهوت ومحبوب الملك الذي حي الذي لا ينام ولا يموت ولا يفوت. وصل على جميع الأنبياء والمرسلين وآل كل منهم وصحبهم أجمعين وسلم عليهم تسليما كثيرا والحمد لله رب العالمين. على محمد صلى الله عليه.